எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள், ஆரம்பிங்கள் உங்களுடைய கடமையை.
ஆரம்பிக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? வீக்கெண்ட் எல்லாம் எப்படி போச்சு?
ஓ, நலமா இருக்கிறேன், நல்லா போனது. நீங்கள் எப்படி?
நல்லா போச்சு. நல்லா இருந்தோம். மழை என்ன சரியான மழை.
ம்
அங்கால யாழ்ப்பாண பக்கமெல்லாம், மன்னார் யாழ்ப்பாண பக்கமெல்லாம் கடுமையான காற்று.
ம்
காற்றுண்டா அடிக்குது, சும்மா ஆக்களே தூக்கிட்டு போற அளவுக்கு காத்து.
கடுங்காற்று கொழும்பிலும் அப்படித்தான். ம்
உம் மற்றது இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகுது கொழும்புல.
ம் ஓ, நீண்ட
மேயராக போவது யார் என்று சொல்லி ஒன்பது முப்பது மணிக்கு மாநகர ஆணையாளர் தலைமையில கூடுகிறதா.
ஆமாம், நீண்ட இழுபறிக்கு பிறகு இன்றைய ஒரு முடிவு தெரிய வரும்னு நினைக்கிறோம். பாப்போம்.
உம் அந்த செய்தியில மந்திரம் கொண்டா படிப்பும்னா, இணக்கப்பாட்டை வெளிப்படுத்துங்கள், புலம்பெயர் இலங்கையருடனான ஜனாதிபதியின் சந்திப்பு குறித்து பிரதான எதிர்க்கட்சி வலியுறுத்தலைன்னா. இப்போ ஒரு மனுஷன் போயிட்டு வந்து ரெஸ்ட் டைம் எடுக்க விட மாட்டாங்க போல எனக்கு.
ம் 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 ம்
உடனடியாக அதை வெளிப்படுத்துங்க, இதை வெளிப்படுத்துங்க, என்னென்ன பேசுறீங்கன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு சொல்லி சொல்லிடுவாங்க என்ன.
ம்
எனவே ஜெர்மன் போயிட்டு ஜனாதிபதி திரும்பிட்டார், நாடு திரும்பிட்டார்.
ம்
இந்த ஒரு இதுல தான் இணக்கப்பாட்டை வெளிப்படுத்துங்கள் என்று பிரதான எதிர்க்கட்சி வலியுறுத்தல் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கு, சொல்லியிருக்கு. உம் மற்றது அந்த கொழும்பின் மேயராக போவது யார் என்ற வாக்கெடுப்பு இரண்டு தரப்பினரும் ஆட்சியமைக்க தீவிர முயற்சியாம்.
ம் ம் ஓ
கொழும்பு மாநகர சபைக்கான மேயரை தெரிவு செய்வதற்காக கொழும்பு மாநகர சபை இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மாநகர ஆணையாளர் தலைமையில கூடுகிறதா.
ம்
மற்றது இவரும் சொல்லியிருக்கிறார், யார் அப்படி என்று சொன்னால் மரைக்காரம்பி சொல்லியிருக்கிறார், கொழும்பு மாநகர சபை வாக்களிப்பு கடைசி நேரத்தில் சிலர் கட்சி மாறலாம் என்றும்.
ஆ
ஆனா உறுதியா சொன்னாங்க, நாங்க தான் ஆட்சி அமைப்போம் எல்லாம் சரியண்ட.
ஓ ம்
மற்றது இவங்களும் சொல்லியிருந்தாங்க தானே அரசாங்க தரப்பில் இருந்தும்.
ஓ, ஆளுங்கட்சியும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல.
ஓ
அவர்கள் சொல்றாங்க தனி கட்சியாக தங்களுக்கு அதிக பலம் மக்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற, ஆணை வழங்கப்பட்டிருக்கின்ற.
ம்
ஆனால் எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக சொல்கின்றன, ஆளுங்கட்சி என்ற ஒன்றை தாண்டி எதிர்கட்சிகளுக்கு மிக அதிகமான பலத்தை மக்கள் ஒன்றாக சேர்ந்து வழங்கியிருக்கிறார்கள்.
வழங்கி இருக்கிறாங்க.
ஆகவே எதிர்கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்பதுதான் நியாயம் என்று எதிர்கட்சி தரப்பு சொல்கின்றது.
ஓ கொழும்பில் ஆட்சி அமைப்பதில் இலகுவான விடயம் இல்லை என்று இறுதி வரை எதையும் கூற முடியாது என்று மரிக்கார் சொல்லியிருக்கிறார்.
உம் சரி சரி.
ம் பாப்போம் என்ன நான் பொறுத்திருந்து. சஜித் நாமல் இணைந்து ஆட்சி அமைப்பது அநீதியா, அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
ம் இஸ்ரேல் மீது கடும் தாக்குதல், இலங்கை பெண் இருவர் காயம். இந்த செய்திகளும் வீடியோ காணொலி எல்லாம் பாத்தீங்களா எப்படி அட்டிக்கிறாங்கன்னு என்ன போட்டு கடுமையான தாக்குதல்.
ம் கடுமையான தாக்குதல்கள்.
இதனால் பாப்போம் என்ன நடக்க போதுண்டு. என்னன்னா இலங்கை வந்தார் கீதா கோபிநாத் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடாம்.
ம் ம்
தெரிந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய முதன்மை பிரதிநிதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுதான் நேற்று முன்தினம் நாட்டை வந்தடைந்தார்.
ஆமா ஆமா ஆமா.
பாப்போம் என்ன என்னென்ன விஷயங்களை செய்ய போறாங்கன்னு சொல்லி.
ம் ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் பொருத்தமற்றவர், சர்வஜன அதிகாரம் கட்சி அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றார்.
ஆஹா
மற்றது நீரிழிவு குருதி அழுத்தத்துக்கான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை, சுகாதார அமைச்சு விளக்கம் சொல்லியிருக்கிறது.
ம் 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 ம்
பதினேழு முதல் இருபது வரை கூடுகிறதாம் பாராளுமன்றம்.
ஆ
இந்த நாளை
கூடின பிறகு என்ன மாதிரி பரபரப்புகள் இருக்குமென்னு தெரியல. இருக்கலாம் பரபரப்புகள், பரபரப்புகளை குறைவா இருக்கிறது இலங்கை நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில.
ஆ பாப்போம் என்ன, அதுக்கு பஞ்சம் இல்லை தானே.
ம்
என்னன்னா இன்று பெரும்பான்மை தீர்மானிக்கப்படும் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றப் போவது யார்? தேசிய மக்கள் சக்தியுடன் பொது எதிரணி கூட்டணி பலத்த போட்டிக்கு தயாராகிறது.
ம்
இது தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. வவுனியாவில் நான்கு சபைகளிலும் ஆட்சியை தமிழ் கட்சிகளிடையே இணக்கப்பாடாம்.
ம்
மற்றதென்ன, இனவரியை தூண்டுவதா தூண்டியதாக கூறி பிணையின்றி நீண்ட காலம் என்னை சிறை வைக்க சதி என்று உதய கம்மன்பில சொல்லியிருக்கிறார்.
ஆ
இவரை கைது செய்யணும் என்று சொல்லி நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டது.
ம் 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 ம்
மக்கள் பார்த்த நாங்க இனி தெரியல என்ன மாதிரி என்ன லிஸ்டில் இவர் இருக்கிறார் என்று சொல்லி. எதிர்கட்சிகளின் கூட்டு பேரிய கூட்டணியாக மாறாது பொதுஜன பெரமுன வலியுறுத்து என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. முன்னாள் அமைச்சரின் மூன்று நிறுவனங்கள் ஏலத்தில் கொழும்பு வணிக மேல் நீதிமன்றம் உத்தரவு.
ம்
வேற யாருன்னு தெரியும், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவர் தயாஸ், என்ன பேர் என்ன அவரு?
ம் தயாகமகே.
தயா கமகேயா.
ம்
அவர் பெரிய செல்வந்தர் கோடீஸ்வரன் என்னன்னா உம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையின் வெளிநாட்டு கடன் சுமை ஐநூறு கோடி டாலரால் உயர்வு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட வேண்டிய முப்பத்தேழு கைதிகள் தொடர்ந்தும் உள்ளே, இந்த செய்தியும் வந்திருக்கிறது. அடுத்து ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்தும் முடிவை அரசு கைவிட்டதாமண்ணா.
ம்
பதவி பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள், காணாமல் போன உறவுகளின் சங்கம் விசனமா.
ம் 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 ம்
எப்படி இருக்கு என்னண்ணா? திரும்ப ஒருக்கா வாசிக்கிறேன் கேளுங்க. பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
உம் இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகள்னா, விபத்துக்களும் இலங்கையில நடந்து கொண்டிருக்குது, மற்றும் இந்தியாவிலும் விபத்துகளுக்கு குறைவில்லை.
சரி சரி.
எல்லாம் இந்தியாவுக்கு என்ன நடந்தோண்டே தெரியல. என்னன்னா இந்த ஹெலிகாப்டர் விபத்துல ஆறு பக்தர்கள் பலியா இருக்கிறாங்கன்னா.
ஆமாம், விமான விபத்து அப்படின்றது பெரிய லெவல். ம் அதுக்கு பிறகு ஹெலிகாப்டர் விபத்து, அதுக்கு பிறகு ஒரு கட்டடம் இடிந்து விழுந்த சம்பவங்கள், இப்படி ஒவ்வொன்றாக பதிவாயிட்டு இருக்கு.
ஓ ம் மற்றது பாலம் இடிந்து மூன்று சுற்றுலா பயணிகள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க.
ஓ ம்
எல்லாம் இந்தியாவில் தான்.
ம்
என்னன்னா ம் சரி வரணும், அப்ப போட்டு வரேன்னு நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
அதான். சரி
தொடர்ந்து அப்படியே நாங்கள் பத்து மணி வரைக்கும் சொல்லிடுறாங்களா கேட்குறோம். நாளைக்கு சந்திப்போம்.
சரி, நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா.